My dear friends, உங்கள் முன்பு இன்றைய Singanadham மன்னார்குடி சிவராமன். இன்றைக்கி வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். சரண்யா துராடி என்ற ஒரு இளம் பெண் இந்தியா ஏன் உடைந்தது, எப்படி உடைந்தது என்ற, இந்தியாவிற்கு சுதந்திரம் எப்படி கிடைத்தது, பாகிஸ்தான் என்ற தேசம் எப்படி உருவானது என்ற தலைப்பில் ஒரு ஒன் ஹவர் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகக்கூடிய ஒரு வந்து ஒரு விரிவான ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவை நான் முழுவதுமாக பார்த்தேன். இதை வந்து எல்லோரும் வந்து ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் யாரும் பார்க்க அவ்வளவு தூரம் பொறுமை நம்மிடம் இல்லை. ஆகவே இந்த வீடியோவை பார்த்த நான் இதை சுருக்கி அதன் சாராம்சத்தை உங்கள் முன் ஒரு அல்வா போல் நான் வைக்கிறேன். நீங்கள் எல்லோரும் இந்த உரையை முழுவதுமாக கேட்டு மகிழ்ச்சி அடைவீர்கள் என்ற எண்ணம் எனக்கு உள்ளது. அதாவது போரு பஞ்சம் எதுவுமே இல்லாமல் வெறும் மதத்தின் பெயரால் பிரிக்கப்பட்டது தான் பாரதம், இந்தியன் சப்கான்டினென்ட். ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வந்து ஒரு சுதந்திர தினம், நாம் எல்லாம் மிகவும் கொண்டாடுகிறோம். எழுபத்தைந்து வருஷம் ஆகிவிட்டது. இந்த சுதந்திரம் நமக்கு வந்து கத் கத்தியின்றி ரத்தமின்றி கிடைத்த சுதந்திரம் என்றெல்லாம் நம்முடைய இளம் பருவத்தில் நாம் நம்முடைய சரித்திர புத்தகத்தில் படித்திருக்கிறோம். அது உண்மை அல்ல. உண்மையான சரித்திரம் என்னவென்றால் பல்லாயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர், பல்லாயிரக்கணக்கான பெண்களின் கற்பு சூறையாடப்பட்டது, குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளனர், ஒன்றரை கோடி மக்கள் இங்கும் அங்குமாக புலம்பெயர்ந்தனர். இது ஒரு சாதாரண மன மதக்கான மதக்கலவரம், இனக்கலவரம் அல்ல, இது கொடுமையில் கொடுமை. ஆகவே கத்தியின்றி ரத்தமின்றி கிடைத்தது தான் நம்முடைய சுதந்திரம் என்று நாம் நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொண்டிருந்தால் அது பொய் என்பதை இந்த சரண்யா துராடியின் உரை எனக்கு உணர்த்துகிறது. பாகிஸ்தான் என்ற பெயரில் வரும் அதன் பெயர் எப்படி வந்தது? P stands for Punjab, A stands for Afghan, S stands for Sindh, K stands for Kashmir, Balochistan. ஸ்தானம் என்றால் இடம். இந்த எல்லாம் சேர்ந்துதான் பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு, அதன் பெயர் அப்படித்தான் இதற்கு வந்தது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், காஷ்மீர், சிந்த், பலூச்சிஸ்தான் இந்த இடத்தை எல்லாம் சேர்ந்துதான் ஒரு தேசமாக அவர்கள் பாகிஸ்தான் என்று பெயர் வைத்தார்கள். இப்போ வந்து அந்த நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து சுதந்திரம் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு கிளெமெண்ட் அட்லி என்ற அப்பொழுது பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் பிரதமராக இருந்தவர் கிளெமெண்ட் அட்லி, அவர் வந்து பதினெட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஒரு பிரகடனம் செய்கிறார், இந்தியாவிற்கு நாம் சுதந்திரம் கொடுப்போம், கொடுத்தாக வேண்டிய நிர்பந்தம் உள்ளது என்று. அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த சர்ச்சில் ஏனைய அனைவரும் கிளெமெண்ட் அட்லியின் உரையை எதிர்க்கிறார்கள். இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கக்கூடாது, இந்தியர்கள் சுதந்திரம் கொடுத்தால் அவர்களுக்கு அந்த நாட்டை ஆளத் தெரியாது என்றெல்லாம் சர்ச்சில் பேசினார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதிலிருந்து நாற்பத்தைந்து வரை வேர்ல்டு வார் டூ நடந்து முடிந்தது. இங்கிலாந்து இறுதியாக வெற்றி பெற்றது. ஆனால் போரின் காரணமாக எக்கனாமிக்கலி வீக்கானது பிரிட்டிஷ் பிரிட்டன். வசதி இல்லை, அங்கே பொருளாதாரத்தில் மிகவும் சீர்குலைந்து காணப்பட்டது. அதனுடன் சேர்ந்து இந்தியாவையும் சேர்த்து நிர்வகிக்க அவர்களிடம் வசதி இல்லை, பொருளாதாரம் அதை அனுமதிக்கவில்லை. அதனால்தான் கிளெமெண்ட் அட்லி அவர்கள் இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுக்க முன்வந்தார் என்பதுதான் வரலாறு. சர்ச்சில் சொன்னது சரியல்ல. சர்ச்சில் சர்ச்சில் எதிர் சர்ச்சிலின் எதிர்ப்பு ஏற்பட்டு கொண்டிருந்தால் இந்தியாவும் சீரழிந்து போயிருக்கும், பிரிட்டனும் சீர சீரழிந்து போயிருக்கும். ஆகவே சுதந்திர போராட்டத்தை இங்குள்ள இந்த சுதந்திர போராட்டம் எப்படி நடந்தது? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு எயிட்டீன் எயிட்டி ஃபைவ் இருபத்தி எட்டாம் தேதி டிசம்பர் மாதம் இந்த ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்ற ஒரு இங்கிலாந்து நபர்தான் இந்த காங்கிரஸ் கட்சியை நிறுவினார். அவர் வந்து சிப்பாய் கலகம் போன்ற பல்வேறு கலகங்களை பார்த்தவர். மக்கள் இங்கு விழிப்படைந்துள்ளார்கள். இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் மேலும் அனைவரும் பிரிந்திருந்த அவர்கள் அனைவரும் இந்துக்கள், இஸ்லாமியர்கள், புத்தர்கள், ஜெயின்மார்கள் அனைவரும் சேர்ந்து இன்னும் பல பல்லாயிரம் பிரிட்டிஷாரை கொல்லுவார்கள் என்ற ஒரு பயம் அவரிடம் இருந்தது. ஆகவே இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுத்து விடலாம் என்ற முடிவை எடுத்தார். கிளெமெண்ட் அட்லி வந்து இந்த மேற்பார்வைக்காக இந்த இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடு கொடுப்பதற்காக அதை ஏற்பாடு செய்வதற்காக மவுண்ட் பேட்டனை இங்கோது இப்போ இங்கு அனுப்பினார். அவர் வந்து அந்த இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுப்பதற்காக அவர் யார் யாரை விசாரித்தார்? முகமது அலி ஜின்னா, காந்தி, நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல் இவர்கள் அனைவரையும் கூட்டி ஒரு கூட்டமாக பல்வேறு கூட்டங்கள் நடத்தி முடிவை எடுக்க முடியாமல் திணறினார். அப்பொழுது பல்வேறு இயக்கங்கள் இங்கு இயங்கிக் கொண்டிருந்தன. அவர்கள் தேசியம், கலாச்சாரம் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள். த மகாகாளி போராட்டம் கல்கத்தாவில் நடந்தது, பாம்பேயில் போராட்டம், அதுபோல் சென்னையில் போராட்டம். காங்கிரஸ் இயக்கத்தினர் பாம்பே, கல்கத்தா, சென்னை ஆகிய இடங்களிலெல்லாம் கூட்டத்தை கூட்டி விவாதித்தனர். தயானந்த சரஸ்வதி ஆரிய சமாஜ் என்ற இயக்கத்தை தொடங்கினார். அப்பொழுதுதான் ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜ் என்ற நிறுவனத்தை நிறுவினார். ரவீந்திரநாத் தாகூர், பங்கிம் சந்திர சாட்டர்ஜி இவர்கள் எல்லோரும் இணைந்து இந்த மிதவாதத்தை அவர்கள் ஏற்கவில்லை. அவர்கள் தேசியத்தையும் கலாச்சாரத்தையும் தான் ஏற்றனர். பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இந்தியாவில் ஆண்ட இருநூறு ஆண்டுகளுக்குள் இந்திய தேசியம், இந்திய கலாச்சாரத்தை மிகுந்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று இவர்கள் அனைவரும் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி, ரவீந்திரநாத் தாகூர், ராஜாராம் ராமன் ராய், தயானந்த சரஸ்வதி அனைவரும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது நவாப் காஜா சலிமுல்லா, விகார் உல் முல்க் என்ற இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு முஸ்லீம் லீக் என்ற ஒரு கட்சியை தொடங்கினார்கள். இவர்கள் வந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தால் நம்முடைய இஸ்லாமியர்கள் மிகவும் அல்லல் பட வேண்டியிருக்கும். ஏனென்று கேட்டால், முன்னே சொன்னது போல இந்த தயானந்த் சரஸ்வதி, ராஜாராம் ராவன் ராய், ரவீந்திரநாத் தாகூர், பங்கிம் சந்திர சாட்டர்ஜி இவர்கள் அனைவரும் இந்திய இந்துத்துவத்தை பற்றி தான் பேசுகிறார்கள், இந்து மதத்தை பற்றி தான் பேசுகிறார்கள். இப்படி பேசும்போது மத ரீதியாக நம்மை நாம் பிரித்து கொள்ள வேண்டும், பாகிஸ்தான் என்ற ஒரு நாட்டை உருவாக்கி கொள்ள வேண்டும், இல்லை என்றால் இங்கு நமக்கு சரியான வாழ்வு கிடைக்காது என்றெல்லாம் இவர்கள் சொன்னார்கள். அதுபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது. ஆனால் ஆகஸ்ட் பதினாலாம் தேதியே பாகிஸ்தான் பிரிவினை செய்யப்பட்டது. இந்த பாகிஸ்தான் பிரிவினை செய்யப்படாவிட்டால் இவர்கள் இந்த நாட்டில் மேலும் கலவரத்தை ஏற்படுத்தியிருப்பார்கள். உதாரணமாக ஒன்று, பஞ்சாபில் வந்து வெஸ்டர்ன் பஞ்சாப், பாகி பஞ்சாப் வந்து இரண்டாக பிரிக்கப்பட்டது. வெஸ்டர்ன் பாகிஸ்தான் ப பாகிஸ்தானுக்கு போ பஞ்சாபு பாகிஸ்தானுக்கு போனது, மீதமுள்ள ஈஸ்ட் பஞ்சாபு இந்தியாவுடன் இணைந்தது. இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனை என்னவென்றால், இந்தியாவில் பங்கில் இருந்த பஞ்சாபில் ஒரு இஸ்லாமியரின் ஒரு எருமை மாடு நுழைந்தது, பயிரை அழித்தது. அங்குள்ள புல்லு மேய வந்த எருமை மாடு, அதன் காரணமாக மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டது. இது ஒரு சின்ன விஷயம். அந்த எருமை மாட்டை விரட்டி இருக்கலாம். ஆனால் இவர்கள் அதை செய்யாமல் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சீக்கியர்களும் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டு பல நூறு இஸ்லாமியர்கள் பல நூறு சீக்கியர்கள் இந்துக்கள் மடிய நேர்ந்தது. இதையெல்லாம் பார்த்துவிட்டு தான் பாகிஸ்தான் பிரிவினை சரியானதே என்ற முடிவுக்கு மவுண்ட் பேட்டன் அவர்கள் வந்தார். ஆகவே இந்த பாகிஸ்தான் பிரிந்த பின்னர் அதை வந்து ஒரு மத ரீதியாக இஸ்லாமியர்களுக்காக ஒரு தேசம் என்று அப்பொழுது அறிவிக்கப்பட்டது. ஆனால் அப்பொழுது இந்தியாவின் ஜ மக்கள் தொகை நாற்பது கோடி. ஆனால் பாகிஸ்தான் பிரிவினை செய்யப்பட்ட நேரம் அங்கு இருந்த அன்று பாகிஸ்தான் என்ற பிரிவி பிரிக்கப்பட்ட பகுதியில் இருந்த இஸ்லாமியர்களை விட அதிகமான இஸ்லாமியர்கள் இந்தியாவின் பக்கத்தில் இருந்தார்கள் என்பதுதான் உண்மை. இன்றும் கூட பாகிஸ்தானின் மக்கள் தொகை இருபத்தஞ்சு கோடி. ஆனால் இங்கும் இந்தியாவிலும் இருபத்தைந்து கோடி இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நமக்கு இந்த அரசியலை தவிர இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நாம் எல்லாம் இணைந்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எப்பொழுது பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு இஸ்லாமியர்களுக்கானது என்ற ஒரு எண்ணத்தில் பிரிக்கப்பட்டதோ அப்பொழுதே இஸ்லாமியர்கள் எல்லோரும் அந்த நாட்டிற்கு போயிருக்க வேண்டும். அவர்கள் எல்லோரும் அங்கு அனுப்பப்பட்டிருக்க வேண்டும். அதுபோல் அங்கிருந்த இந்துக்கள் அனைவரும் இந்தியாவின் சைடுக்கு வந்து கொண்டிருக்க வேண்டும். இருப்பினும் பல்லாயிரக்கணக்கான பெண்கள் அவர்களின் கற்பு சூறையாடப்பட்டது. பெண்கள் சூறையாடப்பட்டார்கள், பெண் குழந்தைகள் அடித்து கொல்லப்பட்டார்கள், ஆண்கள் கொல்லப்பட்டார்கள். அப்பொழுது வந்து இந்தியாவில் வந்து அங்கு பாகிஸ்தான் இஸ்லாமியர்களால் கற்பழிக்கப்பட்ட ஐம்பது ஆயிரம் பெண்களுக்கு கருக்கலைப்பு நடத்தப்பட்டது இந்தியன் பகுதியில். அதுபோல இந்தியாவிலிருந்து அங்கு போன இஸ்லாமிய பெண்களுக்கும் ஐம்பதாயிரம் பெண்களுக்கு கருக்கலைப்பு செய்யப்பட்டது என்றெல்லாம் ஒரு விவரமான செய்திகளை சரண்யா துராடி அவர்களது உரையின் சொல்கிறார். ஆகவே நமக்கு வந்து இந்த இந்தியாவில் உள்ள இந்த சுதந்திரம் ஏதோ கத்தியின்றி ரத்தமின்றி நமக்கு கிடைக்கப்பட்டோம் என்றெல்லாம் ஒரு மூட நம்பிக்கையை, ஒரு தவறான செய்தியை நமது சரித்திர புத்தகங்கள் நமக்கு இதுகாரும் சொல்லி வந்த வந்துள்ளன. ஆனால் அது உண்மை அல்ல. இந்தியா என்ற நாடு இந்துக்களுக்காக இருந்திருக்க வேண்டும். இது எல்லா மதத்தினரும் இருக்கலாம், இது ஒரு செக்குலர் கண்ட்ரி, சமதர்மவாதிகள் என்று சொல்லி இருக்கக்கூடாது. நாம் எல்லாம் ஒன்றாக ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் மக்கள், அந்த அரசியல்வாதிகள் நம்மை பிரிக்கிறார்கள். இதை மக்கள் அனைவரும் உணர வேண்டும். பாகிஸ்தானியர்கள் இந்துக்களை கொடுமைப்படுத்துகிறார்கள், இந்து கோவில்கள் அழிக்கப்படுகின்றன. ஆனால் இங்கு இந்தியாவில் எத்தனை மசூதிகள் அழிக்கப்பட்டுள்ளன? பாபர் மசூதியை பற்றி நீங்கள் பேச வேண்டாம், அது வழக்கு மன்றத்தின் தீர்ப்பு, உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு. முன்னூறு ஆண்டுகளாக இந்தியாவை ஆண்டு வந்த இஸ்லாமியர்கள் அவர்கள் பங்குக்கு அவர்கள் அவர்களுக்கு சுதந்திரம் பறிபோகிறது என்ற காரணத்தால் அவர்கள் பாகிஸ்தான் என்ற ஒரு நாட்டை பிரிந்து பிரித்து கொண்டு சென்றார்கள் என்றால் இங்குள்ள இஸ்லாமியர்களும் பாகிஸ்தானுக்கு அனுப்பப்பட்டிருக்க வேண்டும். இதுதான் இந்த துராடி அவர்களின் ஒரு உண்மையாக உள்ளது. ஆகவே மக்களே, உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். சரண்யா துராடியின் லெக்சரை முழுவதும் உங்களால் கேட்க முடியாது என்றால் அதன் சாராம்சத்தை நான் இங்கு உங்கள் முன்பு எடுத்து வைத்துள்ளேன். நன்றி. Singanadham சிவராமன். வணக்கம்.